சரி, வீடா இது? மனுஷன் எங்கெல்லாம் துட்டு ஒழிச்சிருப்பாரு அங்கெல்லாம் தேடி பார்த்தாச்சு, ஒத்த ரூபா கூட இல்லை. நம்மக்கிட்ட நாலு துட்டு இருந்தால் தான் நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க. நம்மளை யாருன்னா மதிக்கிறாளுங்களா? சரி, இந்த வெயிலுக்கு மூஞ்செல்லாம் கருத்து கரிசட்டியாக இருக்குது. வேறு ஏதாச்சும் பியூட்டி பார்லர் போய் மூஞ்ச வெள்ளையாக்கலான்னு பார்த்தா துட்டும் நம்ம கையில் இல்லை. இந்த மனுஷங்கிட்ட பியூட்டி பார்லர் போகணும், ஐநூறுரூவா கொடுன்னு கேட்டால் ஓட ஓட வரட்டுவார். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தில் யார்கிட்ட ஆட்டையை போட்டுற வேண்டியது தான். சிம்முக்கிட்ட பியூட்டி பார்லர் போகணும், துட்டு கொடுன்னு கேட்டால் தரமாட்டா. ஏன்னா நம்ம பியூட்டி பார்லர் போயிட்டு வெள்ளையாயிட்டா அவளுக்கு பொறாம வந்துடும். ஏ சிம்மு, ஏ சிம்மு, எங்கே ஆள் அட்ரஸே காணல, கதவு வேறு திறந்துருக்கு, சிம்மு வீடு திறந்து கிடக்கு, எங்கே இவ, எங்கே போனா? ஏ சிம்மு, வீடு திறந்து கிடக்குன்னு எங்கே போயிட்டு வர?
வேற எங்க போவேன், பிள்ளை இருக்க போனேன். என் மகன் வீட்டில் இருந்தானே.
நான் பத்து நிமிஷமா சிம்மு சிம்முன்னு கூவிட்டு கிடக்கேன், ஆளே காணல, கதவு வேற திறந்து கிடக்கு, அதான் உன்னை காணலன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
வேகாத வெயில்ல எங்கேயும் போகாதன்னு சொன்னேன், எங்க போனான்னு தெரியல. போன கதவை சாத்திட்டு போயிருக்கலாம், அவன் பாக்கல போயிட்டான் போல. ஆமா வசந்தி, ஏன் சோந்தாப்புல உட்காந்து கிடக்க?
இல்லை பத்து ரூபா இருந்தால் தானே சந்தோஷம் வரும். துட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, அதான் சந்தாப்பில் இருக்கேன். அதுவும் இல்லாமல் என் புருஷனுக்கும் வாந்தியும் வயிற்றாலையும் ஆகுது.
என்னது, எங்க அண்ணனுக்கு வாந்தி வைத்தாலி ஆகுதா?
புருஷனுக்கு வாந்தி வயிற்றால வருதுன்னு சொல்லி ஒரு ஐநூறுரூவா ஆட்டையை போடலான்னு பார்த்தா இவ வேற வந்து நிற்காளே. இவகிட்ட எப்படியாவது ஏமாற்றி ஐநூறு வாங்கிடணும். கிட்ட ஐநூறு, அவகிட்ட ஐநூறு, மொத்தம் ஆயிரம் ஆச்சு. எப்படியாவது தலை முத கால் வர போயிட்டு நல்லா பார்லராக போயிட்டு அது இதுன்னு ஃபேஷியல் பண்ணிட்டு வந்துடணும்.
ஏக்கா இரு, இந்த பில்லு கட்டை போய் போட்டு வந்துடுறேன் முதல்ல.
நாலு முடி, எங்க அண்ணனுக்கு வாயாலையும் வைத்தாலையும் சொல்லிட்டு கிடக்க.
இந்த மனுஷன் ஒன்று சொன்னால் கேட்கவே மாட்டாரு. சின்ன பொண்ணு கண்டதையும் போனதையும் ஹோட்டலில் தின்னுட்டு வந்துட்டு ஒரே வாந்தி வைத்தால எந்திக்க முடியாமல் கிடக்காரு. நானும் அண்ணனும் கைமருந்து கொடுத்து பார்த்துட்டேன், ஒன்றும் கேட்க மாட்டேது சின்ன பொண்ணு. ஒரு செந்தில் கவுண்டமணி படத்தில் கவுண்டமணிக்கு பயங்கரமாக வைத்தால போவோம். அப்போ செந்தில் வந்து சிவப்பு கலர் துணியை கொடுத்து, என்ன இது ஆட்டுங்கண்ணே, அவ்வளோ பெரிய ட்ரெயினே இந்த சிவப்பு கலர் துணியில் கண்டது நிற்குது, உங்களுக்கு நிற்கும்னே, இதெல்லாம் சுசிப்பி மேட்டர்னே அப்படின்னு சொல்லி சிவப்பு துணியை கொடுப்பாரு. அதே மாதிரி நான் என் புருஷனுக்கு சிவப்பு கலர் துணியை கொடுத்தேன். ஏங்க இதை ஆட்டுங்க எல்லாம் சரியாக போயிடுன்னு சொன்னேன். அவரும் டக்கு டக்கு நாட்டினார். எங்க அங்கே நிற்க, ஒரே போக்கில் போயிட்டு கிடக்கு.
நாலு முடி, ஓயாம ஹோட்டல்ல தின்னா அப்படித்தான். வீட்டில் ஏதாவது செய்து எடுத்து கொடுக்கணும் எங்க அண்ணனுக்கு. நீ எங்க செய்து கொடுக்க?
சின்ன பொண்ணு, நான் செய்து எடுத்து கொடுக்கலனாலும் நல்லா பக்குவமாக வாங்கி எடுத்து கொடுக்கேன் சின்ன பொண்ணு.
நாலு முடி, மூக்குல குத்தனா மூக்கு பேந்துரும் பாத்துக்க.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி சொல்கிற?
உங்க வீட்டில் செய்து கொடுன்னா வீடு வீடா வாங்கி தருவாளாம் வாங்கி. உன்னை உங்க வீட்டில் எப்படி தான் வளர்த்தாங்களோ?
எங்கள் வீட்டில் என்னை எவ்வளோ பாசமாக வளர்த்தாங்க தெரியுமா? அதனால தான் எனக்கு எதுவுமே செய்ய தெரியாமல் வளர்ந்துட்டேன்.
எங்கள் வீட்டில் தான் எங்களை பாசமாக வளர்த்தாங்க. கல்யாணம் முடிஞ்சதும் சோறு கறி பொங்கி எடுத்து கொடுக்கலையா எங்கள் புருஷனுக்கு?
குறுக்க குனிய மாட்டுது சின்ன பொண்ணு.
குறுக்கில் நாலு நங்கு நங்குன்னு குத்தன்னா குறுக்கு குனிஞ்சிரும்.
பாவம் அந்த மனுஷன் படுத்த படுக்கையாகவே கிடக்காரு, கையில் துட்டு வேற இல்லை. ஒரு ஐநூறு நீயும் ஒரு ஐநூறு சிம்மு ரெண்டு பேரும் சேர்ந்து தந்தீங்கன்னா ஆயிரம் ஆயிடும், துட்டு சேரும். ஆஸ்பத்திரியில் சேர்த்து இந்த மனுஷனை கூட்டிகிட்டு போய் சட்டு புட்டுன்னு எல்லாத்தையும் நிறுத்திடலாம்.
நாலு முடி, என்கிட்ட சுத்தமாக துட்டு இல்லை நாலு முடி. என் மாமியா கேள்விக்கிட்ட கேட்டு பாருங்க, அது எப்படி சுருக்கு பையில ஐநூறு வச்சிருக்கும். ஐநூறு இல்லாமல் அது வெளியிலே வராது வீட்டை விட்டு. கேட்டு பாரு நாலு முடி.
ஏற்கனவே நீ எனக்கு அறுநூறு தர வேண்டியது இருக்கு, இதுல இப்போ ஐநூறு கொடுத்தனா நீ எப்படி திரும்ப எனக்கு தருவ?
தா சிம்மு, நான் தந்துடுறேன்.
சரி தரேன், நாளைக்கு தந்துடணும் சரியா?
நாலு முடி புருஷனுக்கு ஒன்றுன்னா ஆடி போயிட்டாலே அப்படியே அஸ்னாப்புல ஆயிட்டா.
தந்துருவோமா, எடுத்துட்டு ஓடியா.
கொசு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு கிடந்த மனுஷன் அப்படியே மனுஷன் படுத்து படுக்க ஆயிட்டாரு. எந்திரிக்க முடியாமல் ஒரு மாதிரி பலனத்து கிடக்காரு. யாருக்கு தான் தாங்கும்? என்னால் தாங்க முடியல, பார்க்கவும் முடியல. அதான் தூக்கி துட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். சிம்மு, இதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன் சிம்மு. அதுக்கு தான் நம்மளை சுற்றி நாலு பேர் நல்லவங்க இருக்கணும்னு சொல்கிறது. சின்ன போயிட்டு வரேன். போகிற வழியில் உன் மாமியை கிழவி பார்த்தேன்னா அதுக்கிட்டையும் ஒரு ஐநூறு சின்ன பொண்ணு கொடுக்க சொன்னான்னு அப்படியே வாங்கிக்கிறேன் உன் பேரை சொல்லி. என்ன
சரி அழாம எங்கள் அண்ணனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குற வழியை பாரு. ஒரு புருஷன் மேலே எவ்வளோ பேசுமா, நாலு முடிக்கிட்ட நான் இதை பார்க்கவே இல்லையே. என்ன எப்படி இருக்கேல, நல்லா இருக்கேலா?
இதை பார்த்தல எப்படி இருக்குன்னு, சும்மா ஜம்முன்னு இருக்க சின்ன பொண்ணு.
இல்லை வாந்தி வயித்தால.
ஆமா, எங்க அம்மைக்கு தான் நேத்துல இருந்து வாந்தி வயித்தால போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓமத்திரம் வாங்கி குடிங்கன்னு சொன்னா குடிச்சோன்னு டக்குன்னு நின்றுட்டு. அம்மா, என் பொண்டாட்டி என்னை பார்த்து ஏன் தலை தெறிக்க ஓடுறான்?
ஏன்னு நீங்களே சொல்லுங்க பாப்பானே.
வேற எதுக்கு, இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லம்மா. எனக்கு முன்னால பாஞ்சு போய் எனக்கு காப்பி தண்ணி போடுவா, இதுக்காண்டி தான் ஓடி இருப்பா. இந்த பாசம் எப்போ தான் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியலம்மா. இப்போ ரெண்டு மாசமா என் மேல ஒரே பாசத்தை கொட்டி தீர்த்துட்டு கிடக்கான். சரி நான் போயிட்டு வரேன், காப்பி வேற போட்டு வச்சிருப்பா, சூடா குடிக்க போறேன்.
கூறுகெட்ட மனுஷா நடுவில் வந்துட்டியே. ஐயோ இன்னைக்கு என்ன ஆக போதோ தெரியலையே. என் கதை இன்னையோட சோலி முடிஞ்சு. இன்னைக்கு நாலு முடிய கதை அக்கக்கா பிச்சு எரிய போகிறாளுங்க.
என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் திறந்த வாயை மூடவே இல்லையே. நாலு முடி நாலு முடி நில்லு. ஏய் நாலு முடி நில்லு.
போய் சொல்ல மாட்டேன் சின்ன பொண்ணு, போய் சொல்லவே மாட்டேன் சின்ன பொண்ணு, என்னை விட்டுடு. சின்ன பொண்ணு அவளை விட்டுடி, அவளை எதுக்குடி போட்டு அடிக்க?
ஏக்கா விடுக்கா, அவ பாதி மூஞ்சி பேத்து எடுத்துடுறேன்.
சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க, ஒன்றா அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு கிடக்குறீங்க, அப்புறம் சண்டை போடுறீங்க. உங்களை எந்த ரகத்தில் தான் சேர்க்குறதுன்னு எனக்கு தெரியல.
நீ ஏன் இதை கேட்டேன்னா அவன் மண்டையை உடச்சு போட்டுருவாக்கா. என் புருஷனுக்கு வாந்தி வருது, வயித்தால் வருது, எந்திரிக்க முடியாமல் கிடக்காரு, நிற்க முடியாமல் கிடக்காரு, உட்கார முடியாமல் படுக்க முடியாமல் இருக்காரு, அவர் ஆத்தோவில் ஏற்றிட்டு போகணும், ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு எங்ககிட்ட ஐநூறு வாங்கிட்டு சிம்முக்கிட்ட ஐநூறு கேட்டு வாங்கிட்டு உசுரை வாங்கி பாவம் சிம்மு இதை நம்பி ஐநூறு கொடுத்தா. அதுக்கப்புறம் பார்க்குறான் அவன் புருஷன் ஜம்முன்னு பைக்கில் வரான்.
அட பாவி,
எதுக்கு ஐநூறு ஏமாற்றி வாங்கணும்னு கேட்டால் வெயிலில் சுற்றி சுற்றி மூஞ்சி கருத்து போச்சான், அதனால ஃபேஷியல் பண்ணுறதுக்கு வாங்கினா அப்படின்னு சொல்கிறா. அதான் போட்டான் போடு.
இப்போ போட்டது தப்பு இல்லடி, அடி கொடுக்கலாம். ஏண்டி இங்கே அவ அவ சோத்து கறிக்கு லொங்கு அடிஞ்சு கிடக்கா, இதில் உனக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஃபேஷியல் பண்ணுறதுக்கு ஊக்கு இதெல்லாம் தேவையாடி? இப்போ பார்த்தியா முகத்தில் நல்லா ஃபேஷியல் பண்ணி விட்டுட்டா, நல்லா அளவோல இருக்குது. நல்ல மனுஷன் உன் புருஷன், அதனால தான் உன்னை வச்சுக்கிட்டு காலம் கழிக்கிறாரு. வேற ஒருத்தனாக இருந்தால் உன்னை அடித்து துரத்திருப்பாண்டி.
ஆ இப்போ பாரு வாயை திறக்குதா பாரு, ஊமை கொட்டை மாதிரி பார்க்குது. மற்ற நாளில் எப்பா கடுகு மாதிரி பொறிச்சு தள்ளிடுவா.
அக்கா, இந்த யூடியூப்லலாம் ஃபேஷியல் பண்ணுறாங்க, அது இதுன்னு பண்ணுறாளுங்கக்கா, அளவோல வராங்க. அதை பார்த்து தான் நானும் கொஞ்சம் ஆசைப்பட்டுட்டேன். அதனால தாங்க கையில் துட்டு இல்லை, இப்படி போய் சொல்லிட்டேன். மன்னிச்சிருங்கக்கா.
போய் சொல்லாதடி, இதுக்கப்புறமாச்சும் திருந்துற வழியை பாரு. போய் சொல்லி இதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் அடி வாங்கிட்டு கிடக்காத.
ஹலோ மக்களே, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ? நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜேபி ட்வின் கிராஃப்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜேபி ட்வின் கிராஃப்ட்
ஜேபி ட்வின் கிராஃப்ட்
ஜேபி ட்வின் கிராஃப்ட் சேனலை
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. உங்களை நாங்கள்
உங்களை நாங்கள்
உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில்
அடுத்த வீடியோவில் வந்து
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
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 பாய் மக்களே.
பாய் மக்களே.
பாய் மக்களே.